அன்புடையர் வணக்கம். 27/11/2025 மாலை 4 மணி வகுப்பு, நீர் மருத்துவ வகுப்பு. தொடர்ந்து நாம் விழிப்புணர்வு செய்துட்டு வருகிறோம். இன்னைக்கு சில செய்திகளை நாம் பேசுவோம். ISRO விஞ்ஞானிகள், IIT விஞ்ஞானிகள், இவங்களுக்கெல்லாம் தேவையான கண்டுபிடிப்பு தான் இது. பரிணாம சித்தாந்தத்தின்படி எல்லாமே அழியக்கூடியது தான். ஆனால் உயிர் அழிவது இல்லை. சித்தர்கள் அழிவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏழாம் அறிவை பெற்றவர் உணவு பழக்கத்தை விட்டு இயற்கை சக்தியில் வாழ முடியும். இந்த மனித குலம் அழியக்கூடாது என்பதற்காக தான் இயற்கை நமக்கு பல தகுதியோடு படைத்திருக்கிறது. இதில் பார்த்து இந்த புத்தகத்தில் 47 பாடம் இருக்கு. இன்றைக்கி சில கருத்துக்கு மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன். 2 நிமிஷம். ஏன் இது விண்வெளித்துறை ஆராய்ச்சி செய்யணும்னா, இது அடிப்படையே பார்த்தீங்கன்னா 5 கொள்கை இருக்குது. இதில் உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையின் நோக்கம், உணவு இல்லாமல் எப்படி விண்வெளிக்கு போகிறது, உணவு இல்லாமல் சாதாரண மக்கள் எப்படி தப்பித்துக் கொள்வார்கள். இப்போ சாதாரண மக்கள் வசதி இருக்கிறவங்க இருக்கட்டும், சாதாரண மக்கள் உணவு இல்லாமல் இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எதிர்காலத்தில் விவசாயங்கிறது இல்லாமல் போயிடும். சாதாரண உணவு கிடைக்கும், ஆனால் ஆரோக்கியமான உணவு கிடைக்காது. ஆரோக்கியம் வந்து உணவினால் வராது, அது தூய்மையில் தான் வரும். முதல்ல உணவு கிடைக்கிறது என்பது வேற, உணவுக்கும் ஆரோக்கியத்துக்கு தொடர்பில்லை. அது உடம்பு சக்தி வெளியிருந்து எடுத்துக்குது. அது சுத்த ரத்தத்திலிருந்து வாழ விரும்புது, சுத்த ரத்தத்திலிருந்து தான் வாழணும். இயற்கை அப்படி படிப்படியாக நம்மளை உருவாக்கி இருக்கு. ஆரம்பத்தில் தாய்ப்பால் சாப்பிடணும், அப்புறம் அதற்கப்புறம் அன்னப்பாதையை தூய்மை செய்வதற்கு கனிகளை சாப்பிடணும், அதற்கப்புறம் கனிகள் நிறுத்தி இயற்கை ஆற்றலில் வாழணும். நைட்ரஜன், புரோட்டீன், ஆக்சிஜன் செல்லுக்கு, ஆர்கன் வந்து உள்ள உள்ள பல செயல்பாடுகளுக்கு, கார்பன் வந்து கட்டமைப்புக்கு, இப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. வெளிக்காயங்களுக்கு நம்ம மருத்துவம் செஞ்சுக்கலாம், உள்காயங்களுக்கு தூய்மை தான் தேவை. அதனால இந்த பாடத்தில் இன்னைக்கு சொல்லக்கூடிய இந்த 4 மணி வகுப்பில் உள்காயங்களுக்கு நமக்கு மருத்துவம் எப்படி செய்வது, மனிதனுக்கு மரணம் இயற்கையானதல்ல, நிறைய சொல்லிட்டே போகலாம். 34 சுபாஷ் இயற்கை மருத்துவமனை. 33 உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை முதல் பதிப்பு பின்பற்றி இயற்கை மருத்துவம் செய்து வரும் சில மருத்துவ விலாசங்கள். என்னுடைய முகவரி இருக்குது. என்னுடைய முகவரி பார்த்தீங்கன்னா 193ஆம் பக்கத்தில், இப்போ 193ஆம் பக்கத்தில் 33வது தலைப்பில் காமு இனியன் நீர் உணவுமுறை ஆராய்ச்சியாளர், உணவில்லாமல் வாழும் கலை, கோபிச்செட்டிப்பாளையம் அப்படின்னு என்னோட முகவரி இருக்குது இந்த இடத்துல. அப்போ இதுவே நமக்கு வந்து ஒரு அங்கீகாரம் தான்.
உணவு தண்ணீர் என்று வாழும் அதிசய பெண். இதெல்லாம் வந்து இயற்கையில் இருக்கிற முறை தான். ஏதோ ஒரு நோயின் காரணமாக அப்படி இருக்காங்க. ஆனால் நம்ம இதை படிப்படியாக படிப்படியாக பரிணாம அறிவியலை பயன்படுத்தி ஜீரண நீரை நிறுத்தி பழகுதல். நம்ம அடிப்படையே இப்போ என்னன்னா ஜீரண நீர் தான். உணவு பிரச்சனை இல்லை. நம்ம காற்றுல இருக்க நைட்ரஜன் புரோட்டீனாக மாற நாக்கை நீட்டினா எந்த அழுக்கும் இருக்கப்படாது. அன்னப்பாதையிலேருந்து உணவு பாதை வரைக்கும் தூய்மையாக இருக்கணும். இதுதான் அடிப்படை. ஆக அதற்கு நான் ஆங்கிலத்தில் கூட போட்டிருக்கேன். இப்போ இதில் கூட ஆங்கிலத்தில் நான் போடுறேன், தமிழ்லையும் போடுறேன். கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த விளக்கத்தில் இது எப்படி செய்கிறது, டெஸ்கிரிப்ஷன் சொல்லுவாங்க, விளக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த விளக்கத்தில் நான் கொடுக்குறேன். அதை கூட நீங்கள் செஞ்சு செய்யலாம். சரியா? நன்றி, வணக்கம். இது வந்து இன்றைக்கான ஒரு சுருக்கம் தான். ஆக இது பாடம் வந்து 47 பாடமாக இருந்தாலும் உடம்பு வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே குறையாது. எவ்வளோ நாள் முழு பட்டினி போட்டாலும் அரைகுறை பட்டினி போட்டாலும் உணவு எவ்வளோ சுருக்கினாலும் உடம்பு சுருங்காது. ஆனால் நீரை மருந்தாக, நீரை அருந்தணும், நீரை மருந்தாக அருந்தன்னு சுருக்கணும். இவ்வளவுதான். நீரை மருந்தாக அருந்தி சுருக்கணும், இவ்வளவுதான். இதை வந்து அதிகாலை எழுந்திரிச்சு பயிற்சி பண்ணணும். பட் முதல்ல சைவத்துக்கு வந்திருக்கணும். At least you come to the at least you have been come to the alternative diet, அந்த வெஜிடேரியன் டயட்டு அட்லீஸ்ட் ஒரு 3 or 4 month you have kept in the vegetarian practice, and then you can try to go to directly the water diet and vegetable cooked vegetable diet. If you want this project, please contact me. ஆக ISRO scientist, NASA scientist, IIT scientist இவங்கெல்லாம் வந்து எதிர்காலத்தில் இதை படிக்கணும். எல்லாரும் நோய்வாய்ப்படுறாங்க இல்லையா? இந்த நோய்வாய்ப்படுகின்ற பொழுது நாம் எப்படி தப்பித்துக் கொள்ளலாம் என்கிறத நமக்கு நோக்கம். அதை புரிஞ்சுட்டு எல்லாம் வாங்க. நன்றி.
அங்கதான் கை வைக்கிறதா இல்லையா? நந்தினி, இவனுக்கு உடம்பு லேசா ஒரு ஹீட் ஆன மாதிரி இருக்குது. அது எனக்கு ஃபீல் ஆகுதா இல்ல அவங்களுக்கு? அவரை தொடும்போது எனக்கு கொஞ்சம் ஃபீல் ஆகுது. எனக்கு நேத்துல இருந்து அப்படிதான் ஃபீல் ஆயிட்டு இருக்கு. கிளைமேட் சேஞ்சுன்னு இருந்தா லைட்டா சேஞ்ச் ஆகுது இருக்கா?
Macro quantum mechanical tunnel energy harvesting.
Thank you.
எனக்கு இப்போதான் தெரியும் எனக்கு.
ஆ, எனக்கு இப்பதான் தெரியுது எனக்கு.
புதுசா
ஆ, அதான் அதேதான்.
அது அவ தூங்குற டைம் தூங்குறா. கண்ணு மூஞ்சிலாம் தேய்ச்சிட்டு கொஞ்சோண்டு ஊத்திட்டு தூங்குறா.
அதான் அதான் தூங்குற நேரமா.
வச்சிருக்குல்ல.
இருக்குக்கா, அது என்னைக்கு ஸ்டாக் வச்சிருப்பேன் நானு.
இருக்கையில வாங்கணும்.
இல்லைன்னா இதுங்க ரெண்டும் எந்த நேரத்துல என்ன பண்றானுங்கன்னு யாருக்கும் தெரியாது.
என்னமோ வந்து.
தூங்கலாம். எஸ் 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 சொல்லு. எஸ்.
.